நம்முடைய கண்களை திறந்தருளுகிற Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். எலிசா தீர்க்கதரிசியுடைய வேலைக்காரன் ஒரு மலையிலே தங்கியிருக்கிறார்கள். சீரிய தேசத்திலே நடக்கிற எல்லா காரியத்தையும் இந்த எலிசா தீர்க்கதரிசி தன்னுடைய கண்களினால் பார்க்கக்கூடிய கிருபை கர்த்தர் கொடுத்திருந்தார். அந்த ராஜா திட்டமிடுகிற எல்லாவற்றையும் தன்னுடைய ராஜாவுக்கு எலிசா சொல்லிவிடுவார். அதனால சீரிய ராஜாவுக்கு ஒரே குழப்பங்க, ஏதோ ஒரு உளவாளி இருக்கிறான், நம்முடைய திட்டமிடுதெல்லாம் சொல்லிவிட்டுதானே தெரிஞ்சு போயிருதா அப்படின்னு சொல்லி எந்த ஒரு தந்திரங்களும் அவரால் போட முடியவில்லை. இதனால் கோபப்பட்டு பின்பு தெரிய வருகிறது, நம்மிடத்தில் உளவாளி கிடையாது, எலிசாங்கிற ஒரு தீர்க்கதரிசி அந்த தேசத்திலே இருக்கிறார். என்னுடைய ரூம்ல பேசுறது கூட எங்க என்ன சொன்னாலும் செஞ்சாலும் கூட அவர் அங்கிருந்து பார்த்து கரெக்டா சொல்லிடுவார்னதும் அந்த ராஜாவுக்கு கோபம் வந்து தன்னுடைய ராணுவங்களை அவரை பிடித்துட்டு வர அனுப்பி விடுகிறான். அப்போ சீரிய ராணுவம் எலிசா இருந்த அந்த மலையை சுற்றியும் பாளையம் இறங்கி விட்டது. காலையில் எழுந்து எலிசாவின் வேலைக்காரன் பார்க்கும்போது சுற்றியும் ரதங்கள் குதிரைகள் எல்லாம் ரெடியா நிற்க உடனே பயந்து அலறான். அப்பொழுது எலிசா என்ன பண்ணுகிறார்? பதற்றம் அடையவே இல்லை. நேராக வந்து ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். பாருங்கள், அந்த ஜெபம் என்ன காரியத்தை செய்கிறது, எப்படி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, என் வேலைக்காரன் கண்களை திறந்தருளும். உடனே ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? வேலைக்காரனுடைய கண்களை திற. என்ன வேலைக்காரன் கண் தெரியவில்லை, குருடா இல்லை, ஆவிக்குரிய கண்களை திறக்கிறார். காலத்திரைக்கு அப்பாற்பட்டதை பார்க்கக்கூடிய கிருபையை கொடுக்கிறாரு. எலிசாவை சுற்றி அந்த மலையை சுற்றி அக்கினிமையான ரதங்கள் குதிரைகள் சூழ்ந்திருக்கிறத பார்க்கிறான். பிறகு எங்க பயம் வரும்? எங்களோடு இருக்கிறது பரலோகத்தின் சேனை என்கிற தைரியம் இந்த வேலைக்காரனுக்கு வந்துருச்சுது. இன்னைக்கு அநேக நேரம் நமக்கு சுற்றிலும் இருக்கிற பிரச்சனை பெரிதாக தெரிகிறது. சுற்றிலும் பேசுகிறவர்கள் அந்த காரியங்கள் அதிகமாய் பாதிக்கிறது. சுற்றிலும் சத்துருக்கள் பெருகி இருக்கிறார்கள் சொல்றோம். காரணம் என்ன? நம்முடைய பார்வையில் அதுதான் படுகிறது. ஆனால் ஆண்டவர் நம்முடைய ஆவிக்குரிய கண்களை திறப்பார் என்று சொன்னால் நம்மோடு இருக்கிற ஆண்டவரை பார்க்க முடியும். பரலோகத்தின் தூதர்கள் நம்ம சூழ்ந்திருக்கிறத பார்க்க முடியும். அவருடைய பிரசனத்தை பார்க்க முடியும். அவர் நம்ம நடத்துகிறத பார்க்க முடியும். ஆனா நாம செய்ய வேண்டியது ஜெபம் பண்ண வேண்டும். பரலோகத்தின் தேவனை நோக்கி விண்ணப்பங்களை ஏறெடுக்க வேண்டும். எலிசா அதைத்தான் செய்கிறார். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, நாம் விண்ணப்பம் பண்றோமா, ஜெபிக்கிறோமா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில கண்களை திறந்துடலாம் ஆண்டவரே, எதிர்காலங்களை பார்க்க முடியும். கண்களை திறந்துடலாம்னு சொல்லி ஜெபிக்கும் பொழுது எதிரே இருக்கிற பிரச்சனை மாறுகிறத பார்க்க முடியும். அழகாக நடத்துவார். ஒரு குறிப்பிட்ட ஊழியர் ஒரு இடத்திற்கு ஜெபிக்கும்படி அழைத்து செல்லப்படுகிறார். அவருடைய ஃப்ரெண்டு இன்னொரு இடத்திற்கு கூட்டிட்டு போறார். ஏன் என்று சொன்னால் அந்த அழைத்து செல்லவருடைய ஃப்ரெண்டுடைய மனைவி மரித்து போய்விட்டார். திடீரென்று சடன் டெத். ஒரு மிடில் ஏஜ் இருக்கும். அவங்க மரித்து போன உடனே என் ஃப்ரெண்ட் ரொம்ப சோர்ந்து போயிட்டான்ப்பா, நீ வந்து கொஞ்சம் ஜெபம் பண்ணுன்னு சொல்லும்போது இந்த ஊழியக்காரர் போகிறார். இவர் கையில பைபிள் இருக்கு. அந்த வீட்டுக்கு போகும்போது பெல் அடிக்கிறார். அந்த சகோதரன் கதவை திறந்த உடனே கோபப்படுகிறார். நீ எதுக்கு இது யார் அவரை கூட்டிட்டு வந்திருக்கான் போது, எனக்கு தெரியும்ப்பா, என் ஃப்ரெண்டு தான் வரும், உனக்கு ஜெபம் பண்ண கூட்டிட்டு வந்த நீ ஆறுதல் இல்லாம இருப்பி என்று, எனக்கு ஜெபமும் தேவையில்லை, இந்த Jesus வும் தேவையில்லை, கூட்டிட்டு போயிரு, நீ உள்ளெல்லாம் அனுமதிக்காதன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேச ஆரம்பிக்கிறாரு. அவருடைய ஃப்ரெண்ட் சொல்றாரு, இப்ப நான் கூட்டிட்டு வந்துட்டேன், ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு போயிட்டோம், எனக்கு தேவையில்லை, அந்த ஆண்டவர் நல்லவர்னா என் ஒய்ஃபை எடுத்திருக்க கூடாது, என்னைய தானே எடுத்திருக்கணும், நான் குடிக்கிறேன், எல்லா பாவமும் எனக்கு இருக்குது, என் ஒய்ஃபுக்கு உண்மையா இல்ல, எல்லா பணத்தையும் நான் வீணாக்கி இருக்கிறேன், இங்க பாரு என் ஒய்ஃபு எல்லா பணமும் என் பேர்ல தான் போட்டு வச்சிருக்கிறா, சாகிறதுக்கு முன்னாடி எல்லாம் எனக்கே தெரியாது, டெபாசிட்ல ஃபுல்லா என் பேர் இருக்குது, பாரு இவ்வளவு பைபிள் வாங்கி வச்சிருக்கிற, இவ்வளவு ஊழியம் செய்தா, வேலை செஞ்சுட்டு மீதி நேரம் ஆண்டவருக்கா ஓடினா, ஏன் ஆண்டவர் அவரை எடுத்துக்கொள்ள வேண்டும், அதனால எனக்கு ஜெபமும் தேவையில்லைன்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அமைதியானார். உடனே அந்த நண்பர், சரிப்பா நீ சொல்றதுல நான் பதில் சொல்ல விரும்பல, ஜெபிச்சுட்டு ஒரு போயிருவான்னு சொல்லும்போது அந்த வாசல்ல நின்று கதவு திறந்திருக்கிறது, உள்ள நின்று அந்த சகோதரன் ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். இந்த சகோதரன் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு காரியத்தை காண்பிக்கிறார். அந்த மரித்து போன சகோதரி தேவனுடைய சமூகத்தில் இளைப்பாறுகிற அந்த சந்தோஷமான ஒரு நிகழ்வை பார்க்கிறாரு. அப்ப அந்த ஊழியர் தன்னுடைய மனதிலே ஜெபம் பண்ண, ஆண்டவரை நான் பார்த்து என்ன பிரயோஜனம், தன்னுடைய மனைவி இழந்து தவிக்கிற அந்த வேதனையோடு இருக்கிற கேள்விகளுக்கு பதில் கிடைக்காமல் இருக்க அந்த சகோதரனுடைய கண்களை திறந்துடலன்னு சொல்லி உள்ளான மனதில் ஆவியிலே ஜெபம் பண்றாரு. உடனே கொஞ்ச நேரத்துல அந்த அவருடைய கண்களை ஆண்டவர் திறக்கிறாரு. அந்த மனுஷன் கடின இருதயத்தோடு பேசணும், விம்மி விம்மி குழந்தை மாதிரி ஏங்கி ஏங்கி அழுதாரு. அழுதோடு மட்டுமல்ல, Jesus வே அது போதும், Jesus வே அது போதும் என்கிற ஒரு சத்தம் அந்த இடத்துல அந்த பதில் அவர் வாயிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. அவர் ஜெபத்தை முடித்து விட்டார். முடிந்த உடனே அவருடைய உள்ளம் புதிதாக்கப்பட்டு, தம்பி உன்னை ரொம்ப திட்டினப்பா, மன்னிச்சிரு அப்படின்னு அந்த சகோதரன்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, நான் என் ஒய்ஃப் விட்ட ஊழியத்தை நான் செய்வேன், என் ஒய்ஃப் போன இடத்துக்கு நானும் போகணும், ஒய்ஃபு தேவனுடைய சமூகத்தில் இளைப்பாறதை நான் பாக்குறேன், சந்தோஷமா இருக்கிறாங்க, நான் போகணும்னா அந்த வேலையை நான் செய்வேன்னு சொல்லி தன் வாழ்க்கை ஒப்பு கொடுத்து ஊழியம் செய்கலாம் மாறினாங்களாம். கண்களை கர்த்தர் திறந்தார், அவ்வளவுதான், காரியங்கள் மாறிடுச்சுதே. நாம் ஏன் அப்படி ஜெபிக்க கூடாது? தாழ்த்தி கேட்போம், எங்க கண்களை திறந்துள்ளோம்னு சொல்லி கேட்போம். கர்த்தர் கண்களை திறப்பாரு. ஆகாரின் கண்ணை திறந்தார். அருகிலே நீரூற்று இருக்கிறதை பார்த்து தண்ணீர் எடுத்து குழந்தையை காப்பாற்றினாளே. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நாளில் எங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்திருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேக நேரங்கள் கண்களுக்கு காரியங்கள் மறைக்கப்பட்டதுனாலே தத்தளிக்கிறோம், திகைக்கிறோம், அடுத்து என்னென்று தெரியாமல் இருளிலே புலம்புகிறோம். அப்பா, அந்த நிலைமைகள் மாறட்டும். விரோதமாய் இருக்கிற காரியங்கள் தான் எங்கள் கண்களில் வந்து கொண்டே இருக்கலாம். இரவு தூக்கத்திலே கெட்ட சொப்பனங்கள், இன்னும் கெட்ட காரியங்கள் எல்லாத்திலும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் தான் ஏராளம். இந்த சூழ்நிலைகள் மாறும்படியாய் ஆவிக்குரிய கண்களை திறங்க, பரலோகத்தின் தேவனை தரிசிக்கத்தக்கதாய், பரலோகத்தின் தூதர்களை பார்க்கத்தக்கதாய், உம்முடைய கரங்களை பிடித்து நடத்துகிறதை உணரத்தக்கதாய், ஒவ்வொரு காரியங்களிலும் நாங்கள் குருடர்களாக அல்ல, கண்கள் திறக்கப்பட்டவர்களாய் உம்முடைய சத்தத்தை கேட்டு சித்தத்தை செய்யத்தக்கதாய் காரியங்கள் வெளிப்படும்படியாய் ஆவியானவர் உதவி செய்வீராக. செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் காலத்திரைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை பார்க்கட்டும், உம்முடைய பலத்த கிரியைகளை பார்க்கும்படியாய் கிருபை பாராட்டும். துதிகன மகிமை ஏற்றுக்கொள்ளும். Jesus வின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நாம் ஜெபிப்போம். கண்களை திறக்கும்படியாய் கர்த்தர் திறப்பார், காரியங்கள் வெளிப்படும். தொடர்ந்து முன்னேறி செல்ல அது ஏதுவாக இருக்கும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.